Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் தீபாவளி ஸ்பெஷலாக சோமாஸ் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு கப் அளவு நம்ம மைதா மாவு எடுத்துக்க போகிறோம். நம்ம வந்து மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் ரெண்டு கப் அளவு மைதா மாவு சேர்த்துருக்கேன். இப்போ அதே கப்பால் அரை கப் அளவு ரவை சேர்த்துக்கலாம். ரவை சேர்த்தா தான் உங்களுக்கு நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இது கூட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நெய் வந்து எல்லா மாவுலேயும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் மாவு. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொஞ்சம் சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா டைட்டாகவே பிசைஞ்சிக்கலாம். அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது. ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷத்துக்கு நல்லா அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா டைட்டாக பிசைஞ்சு இதை அப்படியே நம்ம ஊற விட்டுறலாம். ஒரு அரை மணி நேரம் மட்டும் நம்ம ஊற விட்டுறலாம். அதுக்குள்ளே நம்ம வந்து உள்ளார ஸ்டஃபிங் பண்ணக்கூடிய பூரணம் ரெடி பண்ணிடலாம். இப்போ பூரணம் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பேனில் அரை கப் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துடலாம். அடுத்ததாக கால் கப் அளவு வேர்க்கடலை, இது வறுத்த வேர்க்கடலை. இப்போ இது ரெண்டையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நம்ம வறுத்துட்டு வறுத்து விட்டுக்கலாம். இது ரெண்டுமே வறுப்பட்டது அப்படின்றதுனால ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டால் போதும். இந்த பூரணம் வந்து நம்ம வெறும் பொட்டுக்கடலையில் மட்டுமே செய்யலாம். அப்படி இல்லைன்னா எள்ளு கூட சேர்த்து செய்யலாம். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்து செய்யலாம்.
பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வறுப்பட்டால் போதும். நம்ம கையில் பிடிச்சோம்னா நல்லா வெது வெதுன்னு சூடு இருக்கணும். அந்த அளவுக்கு மட்டும் நான் வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். இப்போ நெய் சேர்த்துட்டு ஒரு அரைக்கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். இதையும் வந்து நம்ம நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி வறுத்துட்டு நம்ம தேங்காய் சேர்த்து செய்யும்போது தான் உங்களுக்கு வந்து ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். பாருங்கள், இப்போ தேங்காய் வந்து நல்லா நிறம் மாறி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா நெய்யில் வறுத்துடுங்க. அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும் சோமாஸ் ரொம்ப நாளைக்கு. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஆற விட்டுறலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வறுத்த பொட்டுக்கடலை அப்புறம் வேர்க்கடலை இது ரெண்டையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ சேர்த்துட்டு இதை வந்து அப்படியே நம்ம கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்து அந்த பொட்டுக்கடலை வேர்க்கடலையை இந்த பவுலில் சேர்த்துடலாம். அடுத்ததாக அதே மிக்சி ஜார்லேயே அரைக்கப்பளவு சர்க்கரை சேர்த்துடலாம். ரெண்டு ஏலக்காய். இப்போ இதை பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதையும் இதிலேயே சேர்த்துடலாம். இப்போ வறுத்த தேங்காயும் இது கூடவே சேர்த்துடலாம். நான் தேங்காயை வந்து லேசாக இந்த மாதிரி குறை குறைப்பாக அதையும் அடிச்சிருக்கேன் மிக்சியில். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், மாவு வந்து நல்லா ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதுலேருந்து கொஞ்சமாக நம்ம மாவு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கணும். நம்ம சப்பாத்தி மாதிரி நம்ம தட்டிக்க வேண்டியது தான். நல்லா மெல்லிசாக தட்டிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம சோமா செய்கிற அந்த மோல்டெல்லாம் வச்சு செய்யலை, நம்ம கையிலே தான் அந்த மாதிரி கட் பண்ணி தான் நான் செய்ய போகிறேன். நல்லா மெல்லிசாக தட்டிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக தட்டியாச்சு. இப்போ இதில் நம்ம பூரணத்தை வச்சிடலாம்.
இப்போ ஒரு சைடு மட்டும் நம்ம இந்த சைடு மட்டும் லேசாக தண்ணி தொட்டு தடவிக்கலாம். அப்போ தான் நல்லா ஒட்டும், பிரிஞ்சு வராமல் இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி தண்ணி தொட்டு வச்சுட்டு இந்த இப்போ இதை க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த பக்கம் அப்படியே நம்ம இந்த தண்ணி தொட்டு வச்சோம் இல்லையா, அந்த பக்கம் அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டுறலாம். ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு கட்டர் வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். இது வந்து எல்லா பாத்திர கடையிலையுமே கிடைக்கும். முப்பத்தி ஆறு ரூபா தான் இது. மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு வந்து அதே மாதிரி சோமாஸ் மாதிரி அதே இதில் இருக்கணும் அப்படின்றனால இந்த மாதிரி ஒரு ஃபோக் வச்சு இந்த ஓரங்கள்லாம் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கொஞ்சம் டிசைனாக அழகாக இருக்கும். அவ்வளோதான், ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இப்போ இன்னொன்று நான் செஞ்சு காட்டுறேன். அதே மாதிரி நம்ம மெல்லிசாக தட்டிக்கலாம். இப்போ மெல்லிசாக தட்டிட்டேன் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி உங்கள்கிட்ட கட்டர் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடியை கூட எடுத்து இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நடுவில் நம்ம பூரணத்தை வச்சிடலாம். ஒரு சைடு வந்து தண்ணி தொட்டி வச்சுட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அதே மாதிரி நம்ம ஒரு ஃபோக் வச்சு இந்த மாதிரி நம்ம அந்த ஓரங்கள்லாம் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா நல்லா டிசைனாகவும் இருக்கும், நல்லாவும் ஒட்டிக்கும் மாவு. பாருங்கள், நல்லா மெல்லிசாக செஞ்சுருக்கேன். இப்போ தேவையான சோமாஸ் வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ நம்ம பொரித்து எடுத்துடலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடாக இருக்குது, ரொம்ப கொதிக்க கொதிக்க இருக்கக்கூடாது. மேலே உள்ளது மட்டும் சீக்கிரமாக கருக ஆரம்பிச்சிரும். அதனால் கொஞ்சம் மிதமான சூட்டில் இருந்தாலே போதும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச சோமாஸ் எல்லாத்தையும் எண்ணெயில் சேர்த்துடலாம்.
இந்த மாதிரி மிதமான சூட்டில் இருக்கும்போது தான் நம்ம வந்து இதை வந்து சோமாசை வந்து இதில் சேர்க்கணும். எண்ணெயில் ரொம்ப அதிகமான சூட்டில் இருக்கும்போது சேர்த்துறாதீங்க. இப்போ இது ஒரு சைடு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு பிறகு அடுத்த சைடு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அதிகமான எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம பொரிச்சு எடுத்துக்கணும். இப்போ இதை அப்படியே திருப்பி திருப்பி போட்டு நல்லா பொரிய வச்சுக்கணும். ரெண்டு சைடும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சா தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை எடுத்துடலாம். அந்த சலசலப்பெல்லாம் எண்ணெயோட சலசலப்பெல்லாம் அடங்கிடுச்சு அப்படின்னாலுமே நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு எடுத்துடலாம். இப்போ மீதம் இருக்க சோமாசையும் இதிலேயே சேர்த்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுவும் நல்லா ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா வெந்ததுக்கு பிறகு நம்ம எடுத்துடலாம். சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக சோமாஸ் ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். பாருங்கள், நான் அமைக்க கட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. இந்த மாதிரி ஈஸியாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக வரும். இதை வந்து நம்ம வந்து மைதா மாவு இல்லாமல் கோதுமை மாவில் கூட செய்யலாம், ரொம்ப சூப்பராக வரும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.